ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Varunis Kitchen ஒரு சூப்பரான மணத்தக்காளி கீரை சட்னி தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மணத்தக்காளி கீரை சட்னி பண்ணுறதுக்கு இந்த கீரையை ஆஞ்சிக்கலாங்க. அடுப்பில் கடாயை வச்சுக்கலாங்க. அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஒரு ஆறு பல் வெங்காயம் போட்டுக்கலாங்க. மூணு பல் பூண்டு போட்டுக்கலாங்க. ரெண்டு வரமிளகாய் போட்டுக்கலாங்க. ஒரு சின்ன பீஸு புளி போட்டுக்கலாங்க. இப்போது வெங்காயம் பூண்டெல்லாம் வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மணத்தக்காளி கீரையை சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போது ஆறு ஏழு சில்லு தேங்காய் சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாம் நல்லா வணங்கிருச்சுங்க. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இப்போது சட்னியை நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோங்க. நம்மளோட மணத்தக்காளி கீரை சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு தண்ணி சேர்க்காம தாங்க நம்ம அரைச்சிட்டு வந்திருக்கோங்க. இந்த மணத்தக்காளி கீரையோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வயிற்றுல புண்ணு இருந்தாலும் வாயில் புண்ணு இருந்தாலும் இந்த மணத்தக்காளி கீரை சட்னியை நம்ம அரைச்சி சாப்பிடும்போது கண்டிப்பாக ரெடி ஆயிருங்க. உங்களோட மணத்தக்காளி கீரை சட்னி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Varunis Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்குங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.